புலம்பெயர் நாட்டில் வாழும் ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்று பெருந்தொகை தங்கத்தை தானமாக வழங்கியுள்ளதாக தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான அறக்கட்டளையின் தலைவர் ஆறு திருமுருகன் தெரிவித்துள்ளார். தேவஸ்தானத்தில் வளர்க்கின்ற இல்ல பிள்ளைகளின் நன்மை கருதி சுமார் 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை வழங்கியுள்ளனர். ஆஸ்திரேலியாவில் வாழும் வைத்தியர் மனோமோகன் மற்றும் அவரது துணைவியாரான கௌரி மனோமோகன் என்போரினால் இந்த நகை வழங்கப்பட்டுள்ளது. தேவஸ்தானத்தில் வளர்க்கின்ற இல்ல பிள்ளைகள் இல்லற வாழ்வில் இணைந்து செல்லும் போது இந்த நகைகளை வழங்குமாறு அவர்கள் கோரியுள்ளதாகவும் அறக்கட்டளையின் தலைவர் தெரிவித்துள்ளார். எங்கள் தேவஸ்தானத்தில் வளர்ந்து இல்லற வாழ்வில் இணையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தாங்கள் ஏதாவது உதவி செய்ய வேண்டுமென்று மிகுந்த விருப்புடன் என்னை தொடர்பு கொண்டு பல உதவிகளை செய்வார்கள். மகாஜனா கல்லூரியின் பழைய மாணவரான வைத்தியர் மனோமோகன் அவர்களும் அவரது துணைவியாரும் எதிர்வரும் 24ஆம் தேதி நடைபெறவுள்ள நிறுவனர் நினைவு தினமும் பரிசளிப்பு விழாவில் பிரதம விருந்தினர்களாகவும் கலந்து கொள்வதற்காக ஆஸ்திரேலியாவிலிருந்து இங்கு வந்துள்ளார்கள். எப்பொழுதெல்லாம் தாங்கள் சொந்த ஊருக்கு வருகிறார்களோ அப்பொழுதெல்லாம் எங்கள் தேவஸ்தானத்துக்கு மறக்காமல் வந்து அம்பாளை தரிசித்துவிட்டு செல்வது அவர்கள் வழக்கம். தமது வாழ்நாளில் பெரும் பகுதியினை பிற மனிதர்களை தூற்றியும் அவதூறு பரப்பியும் எப்படி வீழ்த்தி விடலாம் என்று அலைந்து திரியும் சின்ன மனம் படைத்த பல மனிதர்களுக்கு மத்தியில் வைத்தியர் மனோமோகன் போன்ற உயர்ந்த உள்ளம் படைத்த மனிதர்களும் வாழ்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது மனதுக்கு பெரும் ஆறுதலாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வைத்தியர் மனோமோகன் அவர்களும் அவரது துணைவியாரான கௌரி மனோமோகன் அவர்களும் எங்கள் இல்ல பிள்ளைகள் மீது கொண்ட அன்புக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் அறக்கட்டளையின் தலைவர் தெரிவித்துள்ளார்.